அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு மே பதினாறாம் தேதி வியாழக்கிழமை. ரஷ்ய உயிரியல் ஆராய்ச்சியாளர் மெச்னிகோவ் அவர் பிறந்த தினம் இன்று. ரஷ்ய நாட்டு நுண்ணுயிரியல் விஞ்ஞானி, நோய் எதிர்ப்பு சக்தி குறித்த ஆராய்ச்சிகளின் முன்னோடி இல்யா இல்யிச் மெச்னிகோவ் பிறந்த தினம் இன்று. ரஷ்யாவின் பானா சோவ்கா என்ற ஊரில், தற்போது உக்ரைனில் இருக்கு உக்ரைனில் இருக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தஞ்சில் பிறக்கிறார். தந்தை ரஷ்ய பாதுகாப்பு படையில் அதிகாரியாக பணியாற்றினார் பணியாற்றினார். தாயும் நன்கு படித்தவர் என்பதால் இவரும் கல்வியில் சிறந்து விளங்கினார். பள்ளி படிப்பை முடித்ததும் உயிரியலில் நாட்டம் பிறந்தது. இவரை மருத்துவம் படிக்க வைப்பது அம்மாவின் ஆசை. ஆனால் உயிரி அறிவியலில் அறிவி